காலை மாலை ஒரு அரை டம்ளர் அளவு குடித்து கொண்டு வரும்பொழுது உடல் சூடு, எலும்பு சூடு, உடலில் ஏற்படுகிற அனைத்து வகையான சூடையும் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான மூலிகை இது.
ம் ம் ம்
இடுப்பு வலியை போக்கும்.
இடுப்பு வலி, ஆ ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே.
இடுப்பு வலி குணமாக்கும். ரெண்டு பேருக்குமே இடுப்பு வலி, இடுப்பு சோர்வுன்னு சொல்றவங்க இந்த வேரை வந்து கஷாயம் வச்சு குடிக்கும்போது இடுப்பு வலி குணமாகும்.
ஆ ஆ ஐயா வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, இந்த உடல் உஷ்ணம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கு. இந்த உடல் உஷ்ணத்துல ஆண்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்து நிறைய வீடியோக்களை பேசியிருக்கோம். பெண்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்து நிறைய வீடியோக்களை பேசியிருக்கோம். இந்த உடல் உஷ்ணத்தை சரி பண்ணக்கூடிய மூலிகை என் கையில் கொடுத்திருக்கீங்க. இந்த மூலிகை பேர் என்ன, இது எப்படி பயன்படுத்தணுங்க ஐயா?
இதான் சார் கருங்குவளை என்று சொல்லக்கூடிய நீர்க்குவளை.
கருங்குவளை என்று சொல்லக்கூடிய நீர்க்குவளை.
நீர்க்குவளை இது வந்து பாத்தீங்கன்னா ஈய சத்து நிறைந்த ஒரு மூலிகை.
ஆ ஓகே.
இது வந்து பெண்களுடைய வெள்ளப்போக்கை குணப்படுத்தக்கூடியது.
ம் ம்
தினம் ஒரு மூன்று இலை வீதம் சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது அவர்களுடைய அந்த சூடுகள்லாம் தணிந்து வெள்ளைப்போக்கு நிற்கும், வயிறு வலியை போக்கும், உடல் சூட்டை தணிக்கும், எலும்பு சூட்டை தணிக்கும்.
ஆ ம் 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 ம்
அது போன்ற ஒரு சிறந்த மூலிகை இது.
ஓ, இதை வந்து எப்படி சாப்பிடலாங்க ஐயா?
ம் இதை வந்துட்டு பச்சையாக கிடைக்கும் போது ஒரு மூன்று இலை தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு பச்சையாகவே சாப்பிட்டுடலாம்.
ம்
அப்படி அது கிடைக்காத போது இதை அப்படியே பொட்டி பொடியாக கட் பண்ணி காய வச்சு வச்சுக்கிட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு பிடி அளவுக்கு எடுத்து தண்ணியில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி ஆற வைத்து காலை மாலை ஒரு அரை டம்ளர் அளவு குடித்து கொண்டு வரும்பொழுது உடல் சூடு, எலும்பு சூடு, உடலில் ஏற்படுகிற அனைத்து வகையான சூடையும் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான மூலிகை இது.
ம் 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 ஐயா, இந்த உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க நீங்க சொன்ன மாதிரி சாப்பிட்டு வரலாங்களா?
ம் காலை மாலை சாப்பிட்டு வரலாம்.
காலை மாலை சாப்பிட்டு வரலாம். ஐயா, அளவு முறை சொல்லுங்களேன்.
அளவு முறை தான் வந்து இந்த இலை வந்து ஒரு பிடி போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி வைத்து கொதிக்க வச்சு அது கொதித்த பிறகு ஒரு டம்ளராக வடிகட்டி எடுத்துக்கணும்.
ம் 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 ம்
வடிகட்டி எடுத்துக்கொண்டு காலை ஒரு அரை டம்ளரு, சாயந்தரமாக ஒரு அரை டம்ளர் சாப்பிடலாம்.
ம் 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 ம்
மாலை வேளையில் அரை டம்ளர் சாப்பிடும்போது இந்த உடல் சூட்டை எல்லாம் குறைக்கும் போது வயிற்று வலி, உடல் சூடு, வயிறு கடுப்பு, பெண்கள் வெள்ளை போக்கு, இது போன்ற நோய்கள் எல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஈய சத்து மிகுந்த ஒரு மூலிகை தான் இந்த நீர்க்குவளை மூலிகை.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயா, இந்த நீர்க்குவளையில என்னென்ன வெரைட்டியான மூலிகைகள் இருக்கு?
இந்த நீர்க்குவளையில பார்த்தீங்கன்னா இந்த நீர்க்குவளையில வந்து இன்னொன்று வந்து ஒரு பபுள்ஸ் மாதிரி வரும், அதை வெங்காய தாமரைன்னுவாங்க.
ஆ ம்
அது ஒரு மாடலான மூலிகை, அதுவும் சாப்பிடலாம். அடுத்து ஆகாய தாமரை, இதெல்லாம் ஒரே ஃபேமிலி தான்.
ம் ம் ம்
அடுத்து வந்து குளிர் தாமரை, இந்த மாதிரி வந்து நிறைய தாமரை, ஒரு ஐம்பது வகையான தாமரை இருக்கு.
ம்
அதில் அந்த இனத்தை சேர்ந்தது இது.
ம்
இது நீர்நிலைகளில் வாய்க்கால் ஓரம், ஏரிக்கரை, பயிர் செய்கின்ற இடம், சிறு ஓடைகள் பக்கத்துல, அந்த ஓடைகளில் நீர் நிறைஞ்ச இடத்துல வரக்கூடியது.
ம் ம் ஓ,
இது மேட்டிலேயோ மலையிலேயோ வந்து வராது.
வராது.
ம் அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான் இது. இந்த ஓடையில் வரக்கூடிய மூலிகைகள்ல நீர்நிலையில் ஏற்படுகின்ற ஒரு அருமையான மூலிகை தான் இந்த கருங்குவளை என்று சொல்லக்கூடியது.
ம்
இது வந்து சனீஸ்வர பகவானுக்கு இந்த பூக்களை வைத்து அவர்கள் பூஜிப்பது உண்டு.
ஓ,
தமிழகம் இங்கே எங்கும் கோயில்களில இந்த பூக்களை வைத்து பூஜிப்பது உண்டு.
ஐயா, இது சாப்பிடலாமா?
நிச்சயமாக சாப்பிடலாம், சாப்பிடக்கூடிய மூலிகை தான்.
ஐயா ஐயா நேர்களை பார்த்தீங்கன்னா நம்முடைய நேர்களுக்காக ஐயா பாருங்க, இந்த மூலிகை அப்படியே சாப்பிட்டு காமிக்க போறாரு. என்ன விட சாப்பிடுறாரு.
அதான் மூலிகை பித்தன்.
என்ன டேஸ்ட் இருக்குங்க ஐயா?
குழ கொழுப்பு, லைட்டாக சிறு கசப்பு.
ம்
சரி,
ஓ, அவ்வளவுதான் இருக்கு.
ம் ஆ சாப்பிட்லாம்.
இது சாப்பிடலாம். ஓகேங்க ஐயா சொன்ன மாதிரி மூணு மூணு இலை சாப்பிடலாம்,
மூணு வேளை சாப்பிட்லாம். கீரையாகவும் கஞ்சி சாப்பிட்லாம்.
கீழே கரைச்சி சாப்பிடலாம். சூப்பர் ஐயா. இதுல வேற என்ன மருத்துவ தகவல் இருக்கு ஐயா, நீங்க சொல்லுங்க.
ஆமா சார். இதுல வந்து பாத்தீங்கன்னா வேற மருத்துவ தகவல்னா இந்த வேர் இருக்குல்ல, இந்த வேர் வந்து மண்ணில் வரும்போது அந்த மண்ணோட பிடிச்சிக்கிட்டு தான் வரும்.
ம் ஆமா, இது வேறு.
இது சேற்றுல இருந்து அந்த மாதிரி சேர் வந்துடும்.
ஆ ஆ ஆ
இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணோன்னா அந்த நெல் பயிர் தாள் மாதிரி இதில் மேலே மெல்லியதாக ஒரு வேர் இருக்கும், மொத்தமாக இருக்கும், சின்ன சின்ன குட்டி குட்டி.
ஆ ஆ ம்
இந்த வேர்லாம் நல்லா அலசி எடுத்து கட் பண்ணி காய வச்சிடலாம், இல்லை பச்சையாக போட்டுடலாம்.
ம் ம்
அதே போல் இதில் சீரகம் போட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு டம் ஒரு டம்ளராக வத்த வச்சு அதை வந்து குடிக்கும் பொழுது ஆண்களுக்கு ஏற்படுகின்ற இடுப்பு வலியை போக்கும்.
ம் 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 இடுப்பு வலி.
இடுப்பு வலி குணமாக்கும்.
ஆ ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே.
இந்த ரெண்டு பேருக்குமே இடுப்பு வலி, இடுப்பு சோர்வுன்னு சொல்றவங்க இந்த வேரை வந்து கஷாயம் வச்சு குடிக்கும்போது இடுப்பு வலி குணமாகும்.
ஆ ஆ ஓ,
அதான் அந்த நீர்க்கோவளை மூலிகையினுடைய தன்மை.
நேர்களே, கருங்கோவளை ஒண்ணு இருக்கு, நீர்க்கோவளை இருக்கு. இப்ப பார்த்திருக்கிற மூலிகை பேர் வந்து நீர்க்கோவளை. முழுமையான தகவல் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா தேவைப்படுறாங்க கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைன்னா இதை ரிலேட்டிவா மருந்து வேணும்னாலும் கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம்.